அஸ்ஸலாமு அலைக்கும். ஏதோ ஒரு பொரியல் ஏதோ ஒரு அவியல் எபிசோட் 23ல் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வெண்டைக்காய் கிறிஸ்பி ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காவை 2-3 தண்ணி கழுவி எடுத்துகிட்டு நல்லா தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணி உள்ளக்குள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு இதே மாதிரி நீல நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கட் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி வேணாலும் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை பரட்டி விட்டுருங்க. மசாலா வந்து நல்லா கோட்டாக்குற மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து நல்லா இதை வந்து பரட்டி விட்டுருங்க. அந்த மாவு வந்து அந்த வெண்டைக்காயில் ஒட்டுற மாதிரி நல்லா பரட்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அதன் பிறகு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காயில் நிறையா சத்துக்கள் இருக்குது. செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, ரத்த சோகையை தடுக்கிறது, சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.